நாடு முழுவதும் கண் தானம் குறித்து மத்திய அரசு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வரும் நிலையில் சேலம் அரசு மருத்துவமனையில் பொதுமக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது காணலாம்.
மானிடராய் ஆதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்கிறார் அவ்வை மூதாட்டி. எந்நேரமும் ஓயாமல் செல்போனை பார்த்தபடி இருக்கும் தலைமுறையாக நாம் அனைவரும் மாறிவிட்ட நிலையில் கண் பார்வை எவ்வளவு முக்கியம் என்பதை அது இல்லாதவர்களால் தான் மிகச்சரியாக சொல்ல முடியும். கண்தானம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் வகையில் மத்திய சுகாதார அமைச்சகம் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை இருவார காலத்திற்கு கண்தானம் இருவார விழா கொண்டாடுகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் அரசு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை வளாகத்தில் கண்தானத்தின் சிறப்புகளை வலியுறுத்தி சிறப்பு கண்காட்சி நடைபெற்றது. கண்காட்சியினை தொடங்கி வைத்து பார்வையிட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் தேவி மீனால், சேலம் அரசு மருத்துவமனை கண் வங்கி சார்பில் மிக அரிதான கண் அறுவை சிகிச்சைகளை செய்து மருத்துவர்கள் சாதனை படைத்திருப்பதாக தெரிவித்தார்.
ஒரு ஹீமோஃபிலியாவில் இருந்த ஒரு பதினேழு வயது குழந்தைக்கு அந்த கண், இடது கண் வந்து வெளியிலேயே வந்திருந்த பொழுது பல்வேறு வெளி மருத்துவமனைகளும் அதனை செய்ய இயலாது அப்படின்னு கூறிய பொழுதும் ஃபீஃபாங்கிற அந்த ஃபேக்டர்ஸ் கொடுத்து நம்ம ரொம்ப அருமையாக அவருடைய அந்த கண் வந்து நமக்கு அந்த சர்ஜரி பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து ஒரு தேசிய அளவில் ஒரு முக்கியத்துவம் பெற்ற ஒரு நிகழ்வாக இருந்தது. அது ஒரு நூற்றி ஐம்பத்தி எட்டு பேருக்கு இந்த கண் தானத்தினால இந்த கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிறது பண்ணி அந்த கண்களுக்கு ஒளிபெற செய்திருக்கிறார்கள்.
உலக சுகாதார அமைப்பின் அறிக்கையின்படி உலக அளவில் நாற்பத்தைந்து மில்லியன் மக்கள் பார்வை குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் நான்கு சதவீதம் பேர் கருவிழி பாதிப்பால் பார்வை இழந்துள்ளனர். இந்தியாவில் மட்டும் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் மக்கள் கருவிழி பாதிப்புக்குள்ளாகி உள்ளனர். கருவிழி பாதிப்படைந்தவர்களுக்கு மாற்று கருவிழி பொருத்தினால் பார்வையை திரும்ப கொண்டு வர முடியும் என்பதால் அனைவரும் கண்தானம் செய்ய முன்வர வேண்டும் என்கிறார் அரசு மருத்துவமனை கண் சிகிச்சை பிரிவு துறைத் தலைவர் பேராசிரியர் அன்பரசி.
கருவிழியின் மூலமாக பார்வை இழந்தவர்கள் அதிகம். கருவிழி தானம் ஒரு சிம்பிளான ஒரு கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட் கருவிழி தானம் மூலமாக அவர்களுடைய பார்வை இழப்பை மீண்டும் பெற முடியும். அனைவரும் க கண் தானம் செய்யலாம். பிறந்த குழந்தை முதல் எண்பது தொண்ணூறு வயது முதியவர்கள் வரை எந்த விதமான ஆப்ரேஷன், கண் கண் சம்பந்தமான கிளாக்கோமா ஆப்ரேஷனோ கேட்ராக்ட் ஆப்ரேஷனோ பண்ணவர்கள் யாராக இருந்தாலும் கண் தானம் செய்யலாம்.
தொற்று நோய் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் தவிர மற்ற அனைவரும் தொண்ணூறு வயது வரை கண்தானம் செய்ய முடியும் என்பதால் கண்தானம் செய்ய தயக்கமின்றி முன்வர வேண்டும் என்பதே மருத்துவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. உங்கள் இறப்பிற்கு பிறகும் இந்த அழகான உலகை காண வேண்டுமா? அவசியம் கண்தானம் செய்யுங்கள். டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.